அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் டிரைவர்கள் எச்சரிக்கை. 8 டிரைவர்களுக்கு 4 வருஷம் ஜெயில் மற்றும் நாடு கடத்தல் தண்டனை. வாஸ்தா பாஸ்தா எல்லாம் இனி கிடையாது. கடுமையான சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்பிய குவைத்தி குடிமகனுக்கு 2 வருஷம் ஜெயில் மற்றும் 2000 குவைத் தினார் அபராதம். வெளிநாட்டவர்கள் உஷார். அடுத்து போக்குவரத்து அபராதங்கள் அதிரடி தள்ளுபடி. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் முதல் முறையாக குவைத்துடைய நீதிமன்றம் வெளிநாட்டு டிரைவர்கள் 8 பேருக்கு 4 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தண்டனை காலம் முடிந்தவுடன் அதிரடியாக நாடு கடத்தவும் உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏன் இந்த வெளிநாட்டு டிரைவர்கள் 8 பேருக்கு 4 வருஷம் ஜெயில் தண்டனைனா, டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பதற்கு லஞ்சம் கொடுத்து நிரூபணம் ஆனதால் 4 வருஷம் ஜெயில். இந்த 8 வெளிநாட்டவர்களும் வாகனம் ஓட்ட தெரிந்திருந்தும் குவைத்துடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்டின் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு இவர்களின் கேட்டகரி ஒத்துப்போகவில்லை. அதாவது குவைத்துடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்டின் ரூல்ஸ் படி குவைத்தில் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கணும்னா அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சில தகுதிகள் உள்ளது. சேலரி லிமிட், ப்ரொஃபஷனல் இதெல்லாம் சரி பார்த்து தான் டிரைவிங் லைசன்ஸ் வழங்கப்படும். ஆனால் டிரைவர் விசாவில் வந்தவர்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. அவங்க வந்ததே டிரைவர் வேலை என்பதால் டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பதில் பிரச்சனை இல்லை. ஆனால் ஷூன் விசாவில் வேலை செய்யும் வெளிநாட்டவர்கள் த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் நிர்ணயித்த சேலரி லிமிட், ப்ரொஃபஷனல் ஸ்டேட்டஸ் இப்படி அனைத்தும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் டிரைவிங் லைசன்ஸ் பெற முடியும். அதனால தான் கார் ஓட்ட தெரிந்திருந்தும் த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் நிர்ணயித்த சேலரி லிமிட், ப்ரொஃபஷனல் ஸ்டேட்டஸ் இல்லாத காரணத்தால் இப்போ 8 வெளிநாட்டவர்களுக்கு அர்பாசனா, அதாவது 4 வருஷம் ஜெயில் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லைங்க, இந்த 8 பேரிடம் லஞ்சம் வாங்கி டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்த அதிகாரிக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால இனிதான் ஆட்டம் ஆரம்பம். இனி வாஸ்தா பாஸ்தா எல்லாம் இனி டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பதற்கு வேலைக்கு ஆகாது. குவைத்தில் உள்ள சில அரபி வீடுகளில் வண்டி ஓட்ட தெரியாட்டையும் டிரைவர்களுக்கு வாஸ்தா வச்சு டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. இதனால வாகனம் ஓட்டும் போது ஹவுஸ் டிரைவர் உயிருக்கும் ஆபத்து, மற்றவங்களுக்கும் ஆபத்து. இப்போ இந்த 8 வெளிநாட்டவருக்கு 4 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்கப்பட்டதால் இனி வாஸ்தா வச்சு டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கும் சில அரபிகளுக்கு அல்லு இருக்காது. ஏன்னா அவங்களையும் பிடிச்சி இப்போ உள்ள போட்டுருவாங்க. அடுத்த தகவல், சோசியல் மீடியாவில் ஒழுக்கக்கேடு விபச்சாரத்தை தூண்டும் வகையில் ஒரு பெண்ணுக்கு பிக்சர் மற்றும் வீடியோ கிளிப்புகளை அனுப்பிய குவைத்தி குடிமகனுக்கு குவைத்துடைய குற்றவியல் நீதிமன்றம் 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 2000 குவைத்தினார் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. வெளியான அறிக்கையின்படி பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்ட பெண் தனக்கு வாட்ஸ்அப் மூலம் ஆபாசமான புகைப்படங்கள் மற்றும் வீடியோ கிளிப்புகள் அனுப்பப்பட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் தற்போது குவைத்தி குடிமகனுக்கு 2 வருஷம் ஜெயில் கன்ஃபார்ம் ஆகியுள்ளது. அதனால் நம்ம ஆளுங்க வாட்ஸ்அப் ஐஎம்ஓவை பயன்படுத்தும் போது அதிக எச்சரிக்கையாக பயன்படுத்துங்கள். ஏன்னா குவைத் மற்றும் சவுதியில இந்த ஹார்டின் அனுப்புவதும் சட்டப்படி குற்றம். அதாவது உங்க மனைவி நண்பர்களுக்கு அனுப்புவது பிரச்சனை கிடையாதுங்க. உங்களுக்கு யாருன்னு தெரியாத ஒருத்தவருக்கு ஹார்டின் அனுப்பி இதனால அந்த நபர் டென்ஷன் ஆகி உங்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டால் அப்பதான் பிரச்சனை ஆரம்பம். அதனால இந்த விஷயத்துல அதிக எச்சரிக்கையாக இருங்க. அடுத்த தகவல், துபாயுடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் இப்போ அதிரடியான சூப்பர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், போன வாரம் பார்த்தீங்கன்னா துபாயில் வரலாறு காணாத செம மழை. இதில் பல பேர் பாதிக்கப்பட்டார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு துபாய் அரசு தன்னால் முடிந்தவரை அனைத்து உதவிகளும் செய்து வருகிறது. அந்த வரிசையில் இப்போ கனமழை அன்று வாகன ஓட்டிகளுக்கு விதிக்கப்பட்ட அனைத்து போக்குவரத்து அபராதங்களையும் நீக்கியுள்ளதாக துபாயுடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தற்போது அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. திருச்சி டு குவைத் 13,700 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருச்சி 36 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. திருவனந்தபுரம் டு குவைத் 14,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருவனந்தபுரம் 34 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. சென்னை டு குவைத் 12,100 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு சென்னை 28 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொச்சின் டு குவைத் 13,400 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொச்சின் 35 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. ஹைதராபாத் டு குவைத் 13,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு ஹைதராபாத் 36 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொழும்பு டு குவைத் 69 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொழும்பு 33 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 270 ரூபாய் 34 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 967 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்ட் ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 228 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 150 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.